அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கீரத்திமிகு கீழக்கரை அல் பையினா ஸ்கூல் சார்பாக புனிதமான ரமலான் மாதத்தில் வேதமறை குர்ஆனிலே இருந்து ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு ஜுசுவினுடைய மொழிபெயர்ப்புகளில் சிலவும் விளக்க முறையும் ஒளிபரப்பப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பதினொன்றாம் ஜுசுவிலே இருந்து நாம் சில விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். யஅ்ததிரூன என்று இந்த பதினொன்றாவது ஜுசுவுக்கு பெயர் சொல்லப்படும். இந்த ஜுசுவிலே சூரத்து தௌபாவுடைய அத்தியாயத்தின் இறுதியும் சூரத்து யூனுசுடைய முழுமையும் சூரா ஹூதுடைய துவக்க பகுதிகளும் இடம்பெற்றிருக்கின்றன. மூன்று சூறாக்களில் ஒரு சூறா முழுமையாகவும் துவக்கத்திலும் இறுதியிலும் இருக்கக்கூடிய சூறாக்கள் சற்று குறைவாகவும் இந்த ஜுசுவிலே இடம்பெற்றிருக்கின்றன. யஅ்ததிரூன இலைக்கும் இதா ரஜஅத்தும் இலைஹிம் என்று இந்த ஜுசுவை அல்லாஹ் துவங்குகின்றான். இந்த ஜுசுவிலே யுத்த களத்திற்கு சென்றுவிட்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பிய போது யுத்த களத்திலே கலந்து கொள்ளாதவர்கள், கலந்து கொள்ள முடியாதவர்கள் ஒரு தன்னிலை விளக்கத்தை, தங்களுக்கு ஏற்பட்ட அந்த தங்கடங்களை, காரணங்களை சொல்லி தங்களுடைய வராத இருந்த ஒரு நிலைப்பாட்டிற்கு விளக்கம் அளிக்கின்றார்கள். இதைத்தான் ஜுசுவினுடைய துவக்கத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே போன்று வசாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார் வல்லதி நத்தபஊஹும் பி இஹ்சான் ரதியல்லாஹு அன்ஹு வரது அன்ஹு ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு வஅத்தலஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா அபதா ஸாலிகல் ஃபௌசுல் அதீம்.
வசாபிகூனல் அவ்வலூன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். முந்தியவர்கள், முதன்மையானவர்கள் என்று சொல்கிறான். அவர்களில் முஹாஜிரின்கள் மக்காவை சேர்ந்தவர்கள், அன்சார்கள் மதீனாவாசிகள். வல்லதீன அத்தபவுஹும் பி இஹ்சானின், உபகாரத்தை கொண்டு அவர்களை பின்பற்றினார்களே அப்படிப்பட்டவர்கள். ரதியல்லாஹு அன்ஹும், அவர்களை அல்லாஹ் திருப்திப்பட்டு விட்டான். ஒரலு அன்ஹு, அவர்களும் அல்லாஹ்வின் மீது திருப்தி கொண்டு விட்டார்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய விஷயம் என்ன? வ அத்தலஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், கீழே நதிகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சொர்க்கம் அவர்களுக்கு சித்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஹாலிதீன ஃபீஹா அபதா, அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த வசனத்தினுடைய அடுத்தடுத்த விஷயங்களை சொல்லி வருகின்ற போது, ஹுது மின் அம்வாலிஹிம் ஸதகத்தன் துதஹிருஹும் வ துஸக்கீஹிம் பிஹா என்று குறிப்பிடுகிறான். அவர்களுடைய பொருளாதாரத்திலே இருந்து ஜக்காத்தை நீங்கள் எடுத்து கொடுத்து விடுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளை பிறப்பிக்கிறான். துதஹிருஹும், அவர்களை தூய்மைப்படுத்திவிடும். வ துஸக்கீஹிம், அவர்களை பரிசுத்தமாக்கிவிடும். ஜக்காத் என்ற அந்த கடமையை நிறைவேற்றுகின்ற போது நிறைவேற்றக்கூடியவர்கள் தூய்மை அடைந்து விடுகிறார்கள், அவர்களுடைய பொருட்களும் தூய்மை அடைந்து விடுகின்றன என்ற விஷயத்தை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். பொதுவாக மற்ற காலங்களை விட ரமலான் மாதத்திலே அதிகமான முறையிலே ஜக்காத்தை கணக்கு பார்த்து கொடுக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. ஜக்காத் என்பது சந்திர ஆண்டு கணக்குப்படி சந்திரனை அடிப்படையாக கொண்ட பிறை அடிப்படையிலே தான் கணக்கு பார்க்க வேண்டும். சூரியனை அடிப்படையாக ஜக்காத்துக்கு உண்டான கணக்கு பார்க்கக்கூடாது. எனவேதான் ஒருவர் தனக்குண்டான ஜக்காத்தை அதனுடைய அளவை கணக்கீடு செய்கின்ற போது பிறை கணக்கை அடிப்படையாக சந்திர ஆண்டை கணக்கில் கொண்டு அவர் கணக்கு பார்க்க வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. அந்த ஜக்காத்தை நாம் முறையாக நிறைவேற்றிவிட்டால் நம்முடைய பொருட்களும் தூய்மை அடைந்து விடுகின்றது, நாமும் பல்வேறு விதமான சிரமங்களுக்கு ஆட்படுத்தாமல் நம்மை தூய்மை கொடுத்துக் கொள்ள முடியும். யாரிடத்திலே ஜக்காத்துக்கு உண்டான பொருளாதாரம் நிறைவேற்றப்படாமல் தேங்கி விடுகின்றனவோ அதனுடைய பாதிப்பை அவர் கண்கூடாக அடைவார் என்றெல்லாம் இஸ்லாம் ஜக்காத்து குறித்து உண்டான தெளிவான எச்சரிக்கை செய்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திற்கு பின்பாக அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜக்காத்து சம்பந்தப்பட்ட விஷயத்திலே சிலர் குறைவு செய்த போது, பொடுபோக்காக இருந்தபோது அவர்களை எதிர்த்து நான் போர் தொடுப்பேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். போர் தொடுப்பது என்பது இஸ்லாமிய எதிரிகளோடு தான் சரியாக வரும். ஆனால் அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட ஜக்காத் என்கின்ற கடமையை ஒருவர் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் அதற்காக வேண்டி ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் ஹிலாஃபத்துடைய காலகட்டத்திலே யுத்த பிரகடனம் செய்வேன் என்று எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு இந்த மார்க்கம் ஜக்காத் குறித்து உண்டான தெளிவான விழிப்புணர்வை நமக்கு செய்து கொடுத்திருக்கிறது. அதே போன்று வல்லதீன யக்னிசூன ஸஹப வல் ஃபில்லத்த வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ் ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅஸாபின் அலீம். யார் தங்கத்தையும் வெள்ளியையும் சேகரித்து வைத்துக் கொண்டு அதற்கு உண்டான ஜக்காத்தினுடைய அளவு வந்ததற்கு பின்பாக, அதற்குண்டான காலம் வந்ததற்கு பின்பாக யார் ஜக்காத்தை நிறைவேற்றவில்லையோ அவர்களுக்கு வேதனையை கொண்டு சோபனம் சொல்லப்படும், சோபனம் சொல்லுங்கள் என்றெல்லாம் வேதமறை குர்ஆன் எச்சரிக்கை செய்கிறது. அந்த விஷயங்களும் இந்த இடத்திலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன அத்தஹது மஸ்ஜிதன் லிராரம் வ குஃப்ரம் வ தஃப்ரீகா பைனல் முஃமினீன வ இர்சாதன் லிமன் ஹாரபல்லாஹு வ ரசூலஹு மின் கபுல். அல்லாஹு தாலா மஸ்ஜிதே லிரார் என்ற ஒரு பள்ளிவாசலை குறித்து இந்த வசனத்திலே சொல்கிறான். இந்த பள்ளிவாசல் நயவஞ்சகர்கள் மூலமாக ஒரு போட்டிக்காக வேண்டி கட்டப்பட்ட ஒரு பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டதற்கு பின்பாக அல்லாஹு தாலா இதை கட்டினார்களே அவர்களுடைய உள்ளங்களிலே மறைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயத்தை குறித்து தன் தூதருக்கு சொல்லி காட்டுகின்ற போது, லா தகும் ஃபீஹி அபதா, அல்லாஹுடைய தூதரே ஒருபோதும் நீங்கள் அந்த பள்ளிவாசலுக்கு வர வேண்டாம், அந்த பள்ளியிலே நிற்க வேண்டாம் என்று குறிப்பிடுகிறான். வலா தக்கும் ஃபீஹி அபதா, ஒருபோதும் நீங்கள் அந்த பள்ளியிலே நிற்க வேண்டாம், அந்த பள்ளியிலே தொழுக வேண்டாம், அந்த பள்ளியிலே தங்கியிருக்க வேண்டாம் என்று அந்த பள்ளியை கெட்ட நோக்கத்திற்காக வேண்டி அவர்கள் கட்டியிருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லிவிட்டு, ல மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா மின் அவ்வலி யௌமின் அஹக்கு அன் தகூம ஃபீஹி. மதீனாவுக்கு வந்த ஆரம்ப காலகட்டத்திலே இறையச்சத்தின் மீது அடித்தளமிடப்பட்ட ஒரு பள்ளி இருக்கிறது. அந்த பள்ளியிலே நீங்கள் இருப்பதுதான் உங்களுக்கு தகுதியானது. அஹக்கு அன் தகூம ஃபீஹி, அந்த பள்ளியிலே போய் நீங்கள் இருப்பது, தொழுவது, அந்த பள்ளியிலே தங்கியிருப்பதுதான் உங்களுக்கு ஏற்றமானது, தகுதியானது என்று அல்லாஹ் குறிப்பிட்டுவிட்டு, ஃபீஹி அந்த பகுதியிலே இருப்பார்கள், ரிஜாலுன் சில மனிதர்கள் இருப்பார்கள், யுஹிப்பூன ஐயதஹரு பரிசுத்தமாக இருப்பதை விரும்பக்கூடிய மனிதர்கள் அங்கே வாழ்வார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன், அல்லாஹு தாலா பரிசுத்தவான்களை பிரியப்படுகிறான் என்று இந்த வசனத்தை நிறைவு செய்கிறான். அப்படி செய்துவிட்டு அஃபமன் அஸ்ஸஸ புனியானஹு அல தக்வா மினல்லாஹி ஒரு இல்வானின் ஹைருன் அம்மன் அஸ்ஸஸ புனியானஹு அலா ஷஃபா ஜுருஃபின் ஹாரின் ஃபன்ஹார பிஹி ஃபீ நாரி ஜஹன்னம் வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஸாலிமீன் என்று குறிப்பிட்டு காட்டுகிறான். அந்த பள்ளிவாசலை அவர்கள் நல்ல நோக்கத்தோடு கட்டவில்லை என்பதோடு மாத்திரமல்லாமல் அந்த பள்ளிவாசலுடைய பலகீனத்தை குறித்தும் அல்லாஹ் சொல்லி காட்டிவிட்டு, நீங்கள் மதீனாவிலே தக்வாவின் மீது கட்டப்பட்ட அந்த பள்ளிக்கு போங்கள், தொழுங்கள், அங்கே தங்கியிருங்கள், அந்த பள்ளியை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் பரிசுத்தத்தை விரும்புகின்ற மக்கள் என்கின்ற செய்தியையும் அல்லாஹு தாலா சொல்லிவிட்டான். ஒரு இடத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பி அன்னலஹுமுல் ஜன்னா. அல்லாஹு தாலா முஃமின்களிடத்திலே அவர்களுடைய ஆன்மாக்களையும் அவர்களுடைய பொருட்களையும் விலைக்கு வாங்கி கொண்டு அதன் காரணத்தினால் பி அன்னலஹுமுல் ஜன்னா, அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது என்கின்ற செய்தியை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நம்முடைய உடல் உழைப்பு, நம்முடைய பொருளாதார செலவழிப்பு, இதுவெல்லாம் நமக்கு சொர்க்கத்தை தீர்மானிக்கக்கூடியது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நல்லோர்களை குறித்து குறிப்பிடுகிறான். எப்படி என்றால், அத்தாயிபூனல் ஆபிதூனல் ஹாமிதூன சாயிஹூன ராக்கிஊன சாஜிதூன்.
அல் ஆமிரூன பில் மஅரூஃபி வன்னாஹவுன அனில் முன்கரி வல் ஹாஃபிலூன லி ஹுதூதில்லா வ பஷீரில் முஃமினீன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அருமையான நேயர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்தின் வாயிலாக சில செய்தியை சொல்லி காட்டுகிறான். அல்லாஹுவை அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கூறியவர்கள், அல்லாஹுவை வணங்கக்கூடியவர்கள், அல்லாஹுவை புகழக்கூடியவர்கள், அல்லாஹ்விற்காக வேண்டி ருக்கு செய்கின்றவர்கள், சஜிதா செய்கின்றவர்கள், நல்ல விஷயங்களை கொண்டு ஏவுகின்றவர்கள், கெட்ட விஷயங்களை தடுக்கக்கூடியவர்கள், அல்லாஹுடைய வரம்புகளை பாதுகாக்கக்கூடியவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் சொர்க்கம் உண்டு என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். அடுத்து அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்தின் வாயிலாக, இந்த ஜுசுவின் வாயிலாக ஒரு செய்தியை சொல்கிறான். லக்கது ஜாக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அசீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம் என்று குறிப்பிடுகிறான். அல்லாஹ் தன்னுடைய தூதரை குறித்து சொல்கின்ற போது, உங்களிலே இருந்தே, உங்களுடைய ஆன்மாவிலே இருந்தே ஒரு தூதர் உங்களிடத்திலே நிச்சயமாக வந்துவிட்டார். அவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், அசீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், முஃமின்கள் மீது மிகவும் இரக்கம் காட்டக்கூடியவர் அவர், ரஊஃப் ரஹீம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்து அல்லாஹ் ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு. அல்லாஹ் இந்த அத்தியாயத்தினுடைய இறுதியாக இந்த வசனங்களை சொல்லி அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அதீம் என்று குறிப்பிட்டு காட்டுகிறான். சில மேன்மக்கள் சொல்வார்கள், யார் ஒருவர் காலையிலே லக்கது ஜாக்கும் என்கின்ற இந்த வசனத்தையும் அதற்கடுத்து வருகின்ற ஃபைந்த வல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹ் அந்த வசனத்தினுடைய முடிவையும், அதாவது சூரத்து தௌபாவுடைய இறுதி இரண்டு வசனங்களை யார் காலையிலே ஏழு முறை ஓதுகிறார்களோ அவர்களுக்கு அன்றைக்கு தகுந்த பாதுகாப்பு வழங்கப்படும் என்று ஆத்மீக ரீதியாக சொல்லி காட்டுவார்கள். இந்த அத்தியாயத்தினுடைய நிறைவிற்கு பின்பாக சூரத்து யூனுஸ் என்கின்ற ஒரு அத்தியாயம் துவங்குகின்றது. அந்த அத்தியாயம் துவங்கப்பட்டாலும் அந்த அத்தியாயத்தினுடைய இறுதி பகுதியிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வஜாவஸனா பனி இஸ்ராயீலல் பஹர ஃபஅத்பஅஹும் ஃபிர்அவுனு வஜுனூதுஹு பகயம் வ அதுவா என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். அதாவது மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமூகத்தை சேர்ந்த மக்களை அழைத்து கொண்டு செங்கடலை கடந்து வருகின்ற அந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்படி சொல்கின்ற சொல்லி வருகின்ற அந்த வேளையிலே ஃபிரௌனும் அவருடைய படை வட்டாளங்களும் அந்த மூசா நபியையும் அவர்களுடைய அந்த சமூகத்து மக்களையும் துரத்தி கொண்டு வருகிறார்கள். அப்போது அல்லாஹு தஆலா செங்கடலை பிளந்து மூசா நபியும் அவர்களுடைய தோழர்களும் செல்வதற்கு வழிவகுத்து கொடுக்கிறான். ஃபிரௌனும் அவருடைய படைப்பட்டாளங்களும் செங்கடலுக்குள்ளே இறங்கிய போது கடல் நீர் சமமாகியது. எனவே அந்த தண்ணீருக்குள்ளே மூழ்கும் நிலையிலே அவர்கள் வருகிறார்கள். அப்படி வருகின்ற போது ஃபிரௌன் சொன்னான், ஆமன்து அன்னஹு லா இலாஹ இல்லல்லதி ஆமனத் பிஹி பனு இஸ்ராயில். பனு இஸ்ரவேலர்கள் யாரை ஈமான் கொண்டார்களோ அப்படிப்பட்ட ஒருவனாகிய அல்லாஹுவை நான் ஈமான் கொண்டேன், அவன் அவனை தவிர வேறு கடவுள் இல்லை என்று நான் நம்பிக்கை கொண்டேன் சொல்லி சொன்னான். கலிமா சொல்றதா இருந்தா லா இலாஹ இல்லல்லா மூசா கலீமுல்லா அப்படித்தானே சொல்லணும். ஃபிரௌனுக்கு உண்டான தூதர் யாரு? மூசா நபி தானே. அப்படி சொல்லாம அவன் தன்னுடைய இறுதி நிலையில சாகும் தருவாயில ஃபிரௌன் சொல்றான். எப்படி சொல்கிறான்? அன்னஹு லா இலாஹ இல்லல்லதி, ஒருவனை தவிர வேறு கடவுள் இல்லை. யாரென்றால் ஆமனத்து பிஹி பனு இஸ்ராயில், பனு இஸ்ரவேலர்கள் நம்பிக்கை கொண்டார்களே அப்படிப்பட்ட ஒருவனை தவிர வேறு கடவுள் இல்லை என்று நான் ஈமான் கொண்டேன், நம்பிக்கை கொண்டேன் என்று குறிப்பிட்டான். அப்படி குறிப்பிட்ட போது அவனுடைய அந்த ஷஹாதத், அவனுடைய அந்த சாட்சியம் செல்லத்தக்கது இல்லை என்பதை அல்லாஹு தாலா தெளிவுபடுத்தும் முகமாக அவன் அந்த கடல் நீரில் மூழ்கடிக்கப்பட்டான் என்கின்ற அந்த செய்தியையும், அப்படி மூழ்கடிக்கப்பட்டவனை இந்த உலகம் உள்ள காலம் வரைக்கும் வரக்கூடிய மக்களுக்கு சரியான படிப்பினைக்காக வேண்டி அவனுடைய உடலை ஒரு ஆதாரமாக அத்தாட்சியாக ஆக வேண்டும் என்று அல்லாஹ் முடிவு செய்துவிட்டு அல்லாஹ் சொன்னான், ஃபல்யோம நுனஜ்ஜீக பி பதனிக்க லி தகூன லிமன் ஹல்ஃபக ஆயாம். பின்னால் வருகின்ற, உனக்கு பின்னால் யார் வருகின்றார்களோ அப்படிப்பட்ட மக்களுக்கு அத்தாட்சியாக ஆகுவதற்காக வேண்டியே உன்னுடைய உடலை நாம் பாதுகாத்தோம் என்று குறிப்பிட்டு காட்டுறார். இன்னைக்கு இருக்குது, இன்னைக்கு மியூசியத்தில் ஃபிரௌனுடைய உடல் பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது. அந்த ஃபிரௌனுடைய உடலை முதல் முதலாவதாக கண்டெடுக்கப்படுகின்ற அந்த வேளையிலே அவன் தண்ணீரில் மூழ்கி இறந்தான் என்று அவனுடைய அந்த இறப்பினுடைய நிகழ்வை குறித்து மருத்துவ ஆய்வுகள் தெரிவித்தன. அவன் தண்ணீருக்குள்ளே இறந்தான், அவனுடைய உடல் அழிந்து போகாமல் பாதுகாக்கப்படுகின்ற வகையிலே அமையப்பட்டிருக்கிறது என்பதையும் அது எதனால் என்றெல்லாம் ஆச்சரியப்படுகின்ற வகையிலே அந்த ஆய்வுகளை மேற்கொண்டார்கள். ஒரு கொடியவன் ஒருவன் வாழ்ந்தான், கடைசி வரைக்கும் அவன் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நம்பிக்கை கொள்ளவில்லை. ஒரு அனானியத்தோடு, ஒரு அதிகார தன்மையோடு தனக்கே உரித்தான தன்னை இரட்சகன் என்று சொல்லிக்கொண்டு வாழ்ந்தான். அவனுடைய இறுதி முடிவு பின்னால் வருகின்ற மக்களுக்கு சரியான அத்தாட்சியாக அமைகின்ற வகையிலே அவனுடைய உடல் அன்றைக்கும் பாதுகாக்கப்பட்டது, இன்றைக்கும் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, கியாமத் நாள் வரைக்கும் பாதுகாக்கப்படும் என்கின்ற அந்த உண்மையை இந்த ஜுசுவிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா குர்ஆனில் பொதிந்திருக்கக்கூடிய விஷயங்களை அறிந்து கொண்டு நம்முடைய வாழ்வை சீர்படுத்துகின்ற நிலைப்பாட்டை நமக்கு மத்தியிலே உருவாக்கி கொள்ள வேண்டும். புனிதமான ரமலான் மாதத்திலே அதிகமாக நாம் குர்ஆனோடு தொடர்புள்ளவர்களாக அதை ஓதுவது, அதனுடைய பொருளை விளங்கிக் கொள்வது, அதனுடைய வியாக்கியானங்களை புரிந்து கொள்வது, இப்படி குர்ஆனுக்கும் நமக்கு மத்தியிலே உண்டான தொடர்பை அதிகப்படுத்துகின்ற தருணமாக இந்த ரமலான் மாதத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா நம்மை குர்ஆனுடைய வாழ்வியல் உடையவர்களாக ஆக்கி தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.